சுப வீரபாண்டியன் சமூக நீதி கண்காணிப்பு குழுவுடைய தலைவராக இருக்கிறாரு. அண்ணன் சீமான் பெரியாரை எதிர்த்து பேசினார், பெரியாரை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்றதுக்காக சீமானை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு விடுச்சிட்ருக்கான். அண்ணன் சீமான் பெரியாரை எதிர்த்தும் பேசவில்லை, பெரியாரை இழிவுபடுத்தியும் பேசவில்லை. பெரியார் என்ற ஒரு மனிதர் தன்னையே இழிவுபடுத்தி கொண்டு நடந்ததையே பேசிய செய்தியை தான் அண்ணன் சீமான் மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறாரு. எப்பேற்பட்ட ஒரு ஆண்மகனோ தன்னுடைய மனைவி தவறிட்டால், அதாவது இறந்து விட்டால் உடைந்து சுக்குநூறாக விடுவான். ஈவே ராமசாமி எனக்கு மனைவியாக இருந்தவள் கொள்ளையாக இருந்தது, அது இன்றோடு முடிந்து விட்டது, இனிமே நான் உலகம் சுற்றும் வாலிபனாக நான் சுற்றுவேன் அப்படின்ட்டு அறிவித்த மனிதன் தான் அந்த ஈவே ராமசாமி. இந்த சுபவீர பாண்டியன்ற அந்த ஈன பிறவி தமிழ்நாட்டில் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, ஏன்னா திமுக ஆட்சி வந்த பிறகு தான் இந்த நாயெல்லாம் சமூக நீதி கண்காணிப்பு தலைவராக மக்கள் வரி பணத்தில் இவனுக்கு சம்பளம் கொடுத்து நியமிக்கப்பட்டது. எத்தனை பட்டியலின மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் நடந்தது? எந்த பிரச்சனைக்காவது இவன் வாய் திறந்து பேசியிருப்பானா? ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருப்பானா? இவன் பேச்சு, இவன் செயல், இவன் போராட்டம் எல்லாமே அண்ணன் சீமானை எதிர்த்து மட்டும்தான் இவனுடைய போராட்டங்கள். இதுக்காடா உனக்கெல்லாம் மக்கள் வரி பணத்தில் சம்பளம்? அரசு துறையை சார்ந்த அத்தனை பேர்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருக்காங்க. குறிப்பாக பெண்கள் வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டு சென்னைக்கு வெளியேவும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலையும் இப்படி விடுற இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு துப்பு இல்லை இவனுக்கு. தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேலாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் கூட அவங்கள போராட அனுமதிக்காத இந்த காவல்துறையை கண்டித்து இந்த நாய் சுபவீர பாண்டியனுக்கு கேட்கறதுக்கு யோகிதை கிடையாது. நான் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அது என்னுடைய மரபும் கிடையாது, எங்கள் கட்சியோட அமைப்போட விதியும் கிடையாது. ஆனாலும் வேறு வழி கிடையாது. இந்த திராவிடன்ற பேரில் இந்த சல்லி நாய்கள் செய்கிற செயல்களெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியாக கடந்து போக முடியல. எங்கே பார்த்தாலும் போதை. ஒரு ரயிலில் வடமாநில இளைஞன் இங்கே வந்து அவன் கஷ்டத்துக்கு பொழைச்சிக்கிட்டு இருக்கான். அவனை 4 இளைஞர்கள் குடி போதையில் வெட்டி கத்தியை வச்சுக்கிட்டு வெட்டி ரீல்ஸு போடுறானுங்க. அதில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்காக ஜாமீன் கொடுத்துச்சு. அந்த ஒருத்தன் கண்டிப்பாக அவனுடைய பின்புலத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா திமுகவை சார்ந்தவனாக இருப்பான், திமுகவுடைய முக்கிய புள்ளிகளில் ஒருவருடைய பையனாக இருப்பான். மற்ற 3 இளைஞர்களும் அப்பாவி இளைஞர்கள், அவங்க உள்ளார தான் இருக்குன்னு வேறு வழி கிடையாது. இப்படி சமூக நீதியின் கண்காணிப்பு குழு தலைவர்ன்ட்டு பேரை வச்சுக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனைக்கும் பட்டியலின மக்களுக்கும் மக்கள் மீது நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காத இந்த சில்ற பையன் சுபவீர பாண்டியன் அண்ணன் சீமான் என்றவுடன் பொங்கி கொண்டு வருவது அவனுக்கு எதுக்கு மக்கள் வரி பணத்தில் சம்பளம் அப்படின்ற கேள்வியை நான் மக்கள் உங்ககிட்ட விட்டுடுறேன். நன்றி.